Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தீபாவளியை முன்னிட்டு புத்தாடைகளை வாங்குவதற்காக திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் உள்ள கடை வீதிகளில் பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்துள்ளனர். இதனால் சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலை கடுமையான போக்குவரத்து நெரிசலோடு காணப்படுகின்றது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணன், தீபாவளி பண்டிகையொட்டி பொதுமக்கள் கடைகளில் குவிந்திருக்கின்றார்கள். இந்த சூழலில் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது. இதனை சீர் செய்வதற்கு நடவடிக்கைகள் ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? நிலவரங்கள் என்ன?
வணக்கம் பிரிசா. தீபாவளி விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து புது துணி மற்றும் பட்டாசு வாங்க பொதுமக்கள் அப்பகுதியில் குவிந்தால் செங்குன்றம் நாரவாரைக்குப்பம் பேரூராட்சி பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசலானது சென்னை கல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை இருபுறங்களிலும் வாகனங்கள் அணிவகுத்து செல்லும் சூழ்நிலை நிலவுகிறது. தொடர்ந்து அங்கு போக்குவரத்து கடும் நெரிசல் ஆவதால் அடி பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். வாகன ஓட்டிகளும் தொடர்ந்து கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். பண்டிகை தினமான தீபாவளி பண்டிகையை ஒட்டி பட்டாசுகள் மற்றும் புத்தாடைகள் மற்றும் பல பொருட்களை வாங்குவதற்கு அப்பகுதியில் அதிக அளவில் திரண்டு வருவதால் வாகன இருசக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் இந்த போக்குவரத்து நெரிசலை செங்குன்றம் பகுதியில் போக்குவரத்து போலீசார் தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வந்தாலும் அங்கு பேருந்து நிலையம் புதிதாக வேறு இடத்தில் அமைக்கப்படுவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாலும் போக்குவரத்து நெரிசலானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக பண்டிகை தினமான இன்று திருவள்ளூர் மற்றும் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி உள்ளிட்ட மீஞ்சூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் பஜார் வீதிகளில் இதே போன்று பொதுமக்கள் அதிக அளவில் ஆர்வமுடன் தீபாவளி பண்டிகை கொண்டாட பொருட்களை வாங்க வருவதால் போக்குவரத்தானது நெரிசலாக ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை போக்குவரத்து போலீசார் மற்றும் போலீசார் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ராதாகிருஷ்ணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.